அகி சொல்லுங்க মামமா இப்படி மேல வந்து கட்டல படுவா ஏய் உங்க தான் சொல்லிட்டு கவா ஏய் எந்திர மேல எந்திரே ஏய் মামமா இப்ப நான் தெரியாதானே படுத்துகுவ இன்னைக்கு மட்டும் புதுசா ஏ என்ன பம்பு கேக்குறீங்க பம்பு கேக்குறானே

நீ நல்ல பொண்ணு இல்ல பிளீஸ் தயவுசே தயவு செஞ்சு கை எடுக்க மாமா ஏண்டி தினம் நான் சாப்பிட்ட பிளேட்ல சாப்பிடுற நான் தொட்ட என்ன தப்பு புருஷன் சாப்பிடுற எச்ச தட்டையில சாப்பிடுறதுக்கு எல்லா பொண்டாட்டியும் சந்தோஷப்படுவா பல புருஷனே எச்சலாய் வந்துட்டீங்க எந்த பொண்ணால மாமா தாய்க்க முடியும் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணிப்பார் இவ்வளவு தர்ம சங்கடத்துக்கும் யார் காரணம் உலகம் தெரியாத ஒரு அப்பாவையும் புருஷன் அவன சின்ன வீடு வச்சுக்கோன்னு சொன்னது யார் தப்பு

பாகியலட்சுமி நான் பாகியலட்சுமி நான் தப்பு பண்ணிட்டேன் நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன் நான் முன்னதெல்லாம் தப்பு பாவம் அது எனக்கு புரியுது என்னை மன்னிச்சிரு பாகியலட்சுமி நான் சின்ன வீடு வச்சது தப்பு நீ நல்லா சாப்பிடணும் பாகியலட்சுமி குழந்த என் குழந்த நல்லா இருக்கணும் என்ன மனுஷன்னு சொல்லு பாகியலட்சுமி பாய் யார் இதெல்லாம் எழுதுந்து அந்த கிழவி தம்பி அவனுக்கு ஒரு மாதிரி வேண்டாம் இதுல யார் தலைவர் நாங்க ரொம்ப சமத்துவமான ஆட்கள் நாங்களே தலைவரு நாங்களே தொண்டரு அவர் என்கிட்ட பேசணும்னு வந்திருக்காரு ஏண்டா அனாவசியமா அவரை தொல்லப்படுத்துறீங்க வாங்க போங்க. என்ன விஷயம் சார் இருக்கு எல்லாத்துலையுமே கேட்டிக்காரங்க போட போட பார்த்தா இதுக்கு நம்ம ஜாக்கிரா இருக்குது நல்லது

உதவியாவே இருக்க தப்பா நினைச்சுக்காரி மேடம் இது ஒரு மாதிரியான வீடு தினம் இங்க யார் யாரோ வந்துட்டு போறேன் போன் கால் வந்தது